வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம் அதில் நேர் சிஷ்யர்கள் தரும் சான்று நேற்றைய தொடர்ச்சி தோடகாச்சாரியார் புத்தி பிரகாசமே இல்லாத மாதிரி பரம எளிமையாக அடங்கி இருந்து கொண்டு நிறைந்த பக்தியுடன் ஆச்சாரியாளுக்கு சரீர சேவை செய்து வந்தவர் அப்படிப்பட்டவர் உணர்ச்சி பெருக்கில் தம்முடைய குருவையே பகவதாவதாரமாக கொண்டாடுவது இயற்கைதான் சுரேஸ்வாராச்சாரியால் அவர் மாதிரி இல்லை அவர் மகா பண்டிதராக பிரகாசித்தவர் பூர்வத்தில் நிறைய யாக யஜாதிகள் செய்து கர்ம மீமாம்சகராக இருந்து கொண்டு அந்த மதத்தை ஆதரித்து காரசாரமாக வாதங்கள் பண்ணியவர் ஆச்சாரியாலின் ஞான மார்க்கத்தை கட்டோடு ஆக்ஷேபித்தவர் முதன் முதலில் அவர் ஆச்சாரியாலை கண்டபோது ஆச்சாரியாளுடைய ஞான காந்தியோ காருண்ய மாதுரியமோ அவரை கொஞ்சம் கூட தொடவில்லை ரொம்பவும் அவமரியாதையாக சண்டை பிடிப்பதாகத்தான் அவர் ஆச்சாரியாலிடம் பேச ஆரம்பித்தார் என்று சங்கர விஜயங்களில் இருக்கிறது அப்புறம் அவரே ஆச்சாரியாலிடம் வாதத்தில் தோற்று போய் ஆச்சாரியாலின் சித்தாந்தமே சித்தாந்தம் என்று ஏற்றுக்கொண்டு சந்நியாசம் வாங்கி கொண்டு அவருடைய சிஷ்யராக ஆனார் முன்னே ஒரே கர்மானுஷ்டானம் அதற்காக வாதச்சண்டை போடுவது என்று இருந்ததற்கு நேர்மாறாக இப்போது ஒரே ஞானம் வேதாந்தம் என்று தத்வார்த்தமாகவே போனார் காரியமே இல்லாமல் இருக்கிறது தான் முடிவான லட்சியம் என்பதை விளக்கி நைஸ்காமிய சித்தி என்று புஸ்தகம் எழுதினார் ஆக பூர்வத்தில் தீவிரமான கர்ம மீமாம்சகராக இருந்தபோதும் சரி அப்புறம் ஆச்சாரியாலின் சிஷ்யராகி அடியோடு மாறிய பிறகும் சரி அவர் உணர்ச்சி என்று இல்லாமல் இருந்தவர் முதலில் ஒரே காரியமும் அறிவு சண்டையுமாக இருந்தார் அப்புறம் மனசின் உணர்ச்சிகளே இல்லாத ஞானம் சாந்தம் என்பதில் ஈடுபட்டு விட்டார் தத்துவ ரீதியில் விஷயங்களை எடுத்துச் சொல்லி நிலைநாட்டுவதில்தான் இப்படியானவர்களுக்கு கவனம் இருக்கும் குருவை அவதாரமாக ஸ்துதித்து சமஜாயத சேதசி கௌதுகிதா என்று தோடகாச்சாரியால் சொன்னார்போல் சித்தம் சந்தோஷத்தில் பூரித்து நிறைவதாக இவர்கள் சொல்லுவதற்கில்லை இப்படியெல்லாம் இருந்தும் அவர் சுரேஸ்வரர் ஆச்சாரியாலே நமோதகாரத்தை விரட்டும் ஞான சூரியனாக கொண்டாடி சொன்னார் என்று பார்த்தோம் அது பிறகதாரண்யக வார்த்திகத்தில் தைத்திரியோப நிஷத்திற்கு ஆச்சாரியால் செய்துள்ள பாஷ்யத்திற்கும் சுரேஸ்வராச்சாரியால் வார்த்திகம் எழுதியிருக்கிறார் அதிலே ஆச்சாரியால் பரமசிவ அவதாரம் என்றே துவனிக்கும்படியாக ஒரு வாக்கியம் சொல்லி இருக்கிறார் முமுக்ஷு எதே? முமுக்ஷுக்களின் கோஷ்டிக்கெல்லாம் தலைவர் பவனுடைய பெயரை தாங்கும் எதி சந்யாசி என்று அர்த்தம் முமுக்ஷு என்றால் மோட்ச காங்கிகள் அதாவது மோட்சம் அடைய வேண்டும் என்று விரும்பி அதற்காக முயற்சி செய்பவர்கள் சார்த்தவாகன் என்றால் பொதுவாக ஒரு பெரிய வியாபாரிகளின் கோஷ்டிக்கு தலைவன் என்று அர்த்தம் படகுகளில் திரைக்கடல் ஓடி அல்லது பாலைவனத்தில் வியாபாரிகள் ஒட்டகங்களின் மேல் ஏறிக்கொண்டு இப்படியெல்லாம் வியாபாரிகள் கேரவன் போகும்போது ஏற்கனவே அந்த வழிகள் எல்லாம் நன்றாக அற்றுப்படி பண்ணிக்கொண்டு இப்போது மற்றவர்களுக்கு ஜாக்கிரதையாக வழிகாட்டி அழைத்து போகும் லீடராக ஒரு பெரிய வியாபாரி இருப்பானல்லவா அவன்தான் சார்த்தவாகன் இம்மாதிரி சம்சாரக் கடலில் அல்லது சம்சார பாலைவனத்தில் வழிகாட்டியாக முமூக்ஷுகளை அழைத்துக்கொண்டு போகிற ஆத்மீக சார்த்தவாகராக ஆச்சாரியாலை சொல்லி இருக்கிறார் இந்த வியாபாரியிடமுள்ள சரக்கு அவருடைய செல்வம் என்னவென்றால் ஞானம்தான் இதை சொல்லும்போது பத்ம பாதாச்சாரியார் அவரை அவருடைய பிரம்ம சூத்திர பாஷ்யத்துக்கு செய்துள்ள பஞ்சபாதிகா என்ற பாஷ்ய வித்தக குரு அதாவது தாம் எழுதிய பாஷ்யங்களையே தம்முடைய செல்வமாக கொண்ட குரு என்று சொல்லி சொல்லியிருப்பது நினைவு வருகிறது சந்நியாசியின் லக்ஷணப்படி பொருட்செல்வம் அவரிடம் இல்லாவிட்டாலும் ஞான செல்வத்தில் பெரிய வியாபாரி தலைவராயிருந்திருக்கிறார் அது இருக்கட்டும் அவதார சமாச்சாரம் அல்லவா பார்த்து கொண்டிருந்தோம் அதற்கு ஆதரவாக நாம பிருத் என்கிறார் பவன் என்கிற அதாவது சிவன் என்கிற நாமத்தை தரித்து கொண்டிருப்பவர் என்கிறார் இப்படி எதற்காக சொல்ல வேண்டும் சிவாவதாரம்தான் இவர் என்று ஹிண்ட் பண்ணுவது தவிர இதற்கு காரணமில்லை இப்போது பத்ம பாதாச்சாரியாலை விட்ட இடத்தில் எடுத்துக்கொள்வோம் சூத்திர பாஷ்யத்திற்கு வியாகியானம் செய்திருப்பதில் அவருடைய ஞானமும் வித்வத்வும் தெரிகிறதென்றால் ஆச்சாரிய சரித்திரத்தை பார்க்கும்போது அவருடைய உசந்த பக்தியுள்ளம் பல கட்டங்களில் தெரியும் தோடகாச்சாரிய ஞான பாண்டிதியத்தை அடக்கி வைத்து கொண்டு பக்தராக மட்டும் தெரிந்தார் பக்தி உணர்ச்சியை அப்படியே கொட்டினார் ஹஸ்தாமலகரோ கிட்டத்தட்ட தஷிணாமூர்த்தி மாதிரியே ஞான புஸ்தகம் ஞானவாதம் தோய்ந்து போனவர் உணர்ச்சி என்பதே அங்கே கிட்டே வராது சுரேஸ்வராச்சாரியால் வேறே தினுசில் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தார் என்று பார்த்தோம் தான் ஞானியாக இருந்ததோடு எமோஷனல் இன்டலெக்சுவல் என்று சொல்கிற இரண்டாகவும் இருந்து கொண்டு பக்தராகவும் இருந்தார் தத்வார்த்தங்களை விவரித்து சொல்லும் வித்வானாகவும் இருந்தார் அவர் பஞ்சபாதிகாவில் ஆச்சியாலை ரொம்பவும் ரசமான விதத்தில் சிவாவதாரமாக ஸ்தோத்திரித்திருக்கிறார் பரமேஸ்வரனுக்கு ஆப்போசிட் குணங்கள் மாதிரியே ஆச்சாரியாளுக்கு இருப்பதாக வேடிக்கையாக வார்த்தை விளையாட்டு பண்ணி ஒரிஜினல் சிவன் அப்படி அவதார சிவன் இப்படி என்று சொல்லியிருக்கிறார் இப்போது நாம் ஆச்சாரியாலை ஆதிசங்கரர் என்கிறோம் அவருக்கு பிற்பாடு அவர் ஏற்படுத்திய அநேக ஆச்சாரிய பீடங்களில் வரிசையாக வந்துள்ள அத்தனை சுவாமிகளுக்கும் சங்கராச்சாரியார் என்றே பேர் இருப்பதால் இவர்களுக்கெல்லாம் மூழ புருஷராக இருந்தவரை ஆதிசங்கரர் என்று சொல்வதாக வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது ஆனால் ஆச்சாரியாலின் காலத்திலேயே இருந்தவர்கள் அவரை ஆதிசங்கரர் என்று சொல்லியிருக்க முடியாது அவருக்கு சமகாலத்தவர்களாக இருந்து கொண்டே அவரை அவதார புருஷர்தான் என்று தெரிந்து கொண்டவர்கள் கைலாசநாதனான ஷங்கரனையே ஆதிசங்கரன் என்றும் அவர்களுக்கு மத்தியில் நடமாடிக்கொண்டிருந்த கொண்டிருந்த ஆச்சாரியாலை அவதார சங்கரர் அல்லது அபினவ புதிய சங்கரர் என்றும் தான் சொல்லி வந்திருப்பார்கள் இந்த ரீதியில் பத்மபாதாச்சாரியார் அவரை அபூர்வ சங்கரர் என்று சொல்கிறார் பூர்வ காலத்திலிருந்து சங்கரநாமம் தாங்கி இருப்பது கைலாசநாதனான பரமேஸ்வரன் அவனே புதிதாக நிகழ்காலத்தில் வந்துள்ள போது அபூர்வ சங்கரராகி விடுகிறான் இப்படி அபூர்வ சங்கரர் என்று பெயர் கொடுத்ததில் ஒரு சிலேடையும் பண்ணியிருக்கிறது அந்த ஸ்லோகம் முழுக்க ஏகப்பட்ட சிலேடைகள் அதில் இதுவும் ஒன்று அபூர்வ என்றால் அதிசயமான விசித்திரமான என்றும் அர்த்தம் இருக்கிறது ரொம்ப இருந்தது என்று நாம் ஒன்றை சொல்லும்போது இந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறோம் கைலாச சங்கரருக்கு நேர்மாறாக அநேக விஷயங்கள் அவதார சங்கரரிடம் இருப்பதாக ஸ்லோகத்தில் கொண்டே போய் கடைசியில் அபூர்வ சங்கரர் என்று முடித்திருப்பதால் இப்படி ஒரு அதிசயமான விசித்திரமான பரமசிவனாக இவர் இருக்கிறார் பார்த்தீர்களா என்று காட்டுகிற மாதிரி இருக்கிறது ஸ்லோகம் முழுவதையும் சொல்கிறேன் நமாம் எபோகி பரிவார சம்பதம் நிரஸ்த பூதி அனுமார்த்த விக்கிரகம் அனுகிரம் உன் மருத்தித்த கால லாஞ்சனம் வினா விநாயகம் அபூர்வ சங்கரம் மூல சங்கரனுக்கும் அவதார சங்கரருக்கும் ஒரே வித்தியாசமாக சொல்லி இருக்கிறது அவதார சங்கரர் எப்படி இருக்கிறார் சந்நியாசிகளான சிஷ்ய கணத்தினால் சூழப்பட்டவராக இருக்கிறார் சர்வஞ்யம் பிரம்ம சமஸ்தம் முனிகன சகிதம் என்று அவரை சுரேஸ்வராச்சாரியால் நைஸ்காம்ய சித்தி என்ற புஸ்தகத்தில் சொல்லி இருக்கிறார் ஆறாயிரம் சிஷியர்கள் புடைசூழ அவர் சஞ்சாரம் செய்ததாக ஷங்கர விஜயங்களில் இருக்கிறது துறவியான அவருடைய பெரிய சொத்து இந்த துறவி கூட்டமே உடைமைகளை எல்லாம் தியாகம் செய்த ஆச்சாரியாலின் பெரிய உடைமை அவருடைய ஞானமும் அவர் செய்த பாஷ்யங்களும் சிஷ்ய கூட்டமும் தான் இதைத்தான் அபோகி பரிவார சம்பதம் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது போகி என்றால் சுகபோகங்களை அனுபவிக்கும் கிரகஸ்தன் அப்படி இல்லாத துறவி அபோகி அபோகிகளையே தமக்கு பரிவாரமாகிய சம்பத்தாக கொண்டவரை அபோகி பரிவார சம்பதம் என்று சொல்லியிருக்கிறது நமாமி நமஸ்கரிக்கிறேன் என்று ஸ்லோகத்தை குரு வந்தனத்தோடு ஆரம்பித்திருக்கிறது நமாம்யபோகி என்பது நமாமி அபோகி என்று பிரியும் அவதார சங்கரர் இப்படி இருக்கிறார் அபோகி பரிவார சம்பதராக இந்த மாதிரி பதப்பிரயோகம் செய்யும்போது அவர் மூலமான கைலாச சங்கரருக்கு நேர் வித்தியாசமாக இருக்கிறார் என்று ஸ்லோக கர்த்தா வேடிக்கையாக காட்டிவிடுகிறார் எப்படி ஒரு வார்த்தைக்கு நேர் வித்தியாசமாக ஒன்றை சொல்ல வேண்டுமானால் அந்த வார்த்தைக்கு முதலில் ஆ போட்டுவிட்டால் போதும் சத்தியம் அசத்தியம் தர்மம் அதர்மம் இப்படி அபோகி பரிவார சம்பதம் என்பதில் ஆவை எடுத்துவிட்டு போகி பரிவார சம்பதம் என்றால் அதுதான் கைலாச சங்கரர் இதற்கு என்ன அர்த்தம் பார்க்கலாம் கைலாச சங்கரர் எப்படி இருக்கிறார் உடம்பு முழுக்க பாம்புகளை வாரி போட்டு கொண்டு இருக்கிறார் அவருக்கு பாம்புகள் தான் முக்கியமான ஆபரணம் அலங்காரம் எல்லாம் கழுத்திலேயும் ஹார மாதிரி பாம்பைத்தான் போட்டு கொண்டிருப்பார் இவர் மகாவிஷ்ணு மாதிரி நவரத்னாபரணங்களை போட்டுக்கொள்ளாதவர் ஆனாலும் நாகரத்னம் என்பதாக பாம்பின் படத்தில் ரத்னம் இருப்பதுண்டல்லவா அதனால் இவர் ஹாரங்களாக போட்டுக்கொண்டுள்ள கொண்டுள்ள பாம்புகளின் உள்ள ரத்னங்கள் இவருடைய ஸ்படிகம் போன்ற தேகத்தில் செக்கச் செவியல் என்று டால் அடிக்கும் இப்படி ஆச்சாரியாலே ஒரு இடத்தில் வர்ணித்திருக்கிறார் பண ரத்னோக பா அபீஷ்ம ரூக்ஷக்ஷு ஸ்படிக மணிசிலா மண்டலாபம் ஷக்ஷு என்றால் கண் ஸ்ருதி என்றால் காது ஸ்ருதி என்றால் கண்ணையே காதாக உடைய கட்செவியாகிய பாம்பு கைலாஷ சங்கரர் பாம்பு கூட்டத்தையே ஆபரணமாக அணிந்திருக்கிறார் பாம்புக்கு இருக்கும் பல பேர்களில் போகி என்பது ஒன்று போகம் என்பதற்குள்ள அநேக அர்த்தங்களில் ஒன்று பாம்பின் படம் என்பது அந்த படத்தை உடைய பாம்பு போகி போகி பரிவாரம் என்றால் பாம்பு கூட்டம் பாம்புகளால் நன்றாக நெருக்கி சூழப்பட்டிருப்பதை குறிப்பதாகவும் சொல்லலாம் பரிவார என்பதற்கு இப்படியும் அர்த்தம் செய்யலாம் தம்மைச் சூழ்ந்து தழுவிக்கொண்டுள்ள பாம்புகளையே செல்வமாக ஆபரணமாக ஹாரமாக கொண்டுள்ள கைலாச சங்கர போகி பரிவார சம்பத ஆகிவிடுகிறார் சம்பத் என்றால் செல்வம் என்பதோடு அலங்காரம் குறிப்பாக ஹாரம் என்றும் அர்த்தம் உண்டு இந்த எல்லா அர்த்தப்படியும் அவர் கைலாச சங்கரர் போகி பரிவார சம்பத்காரராக இருக்கிறார் இவர் அவதார சங்கரர் அதற்கு நேரெதிர் மாதிரி முதலில் ஒரு ஆ சேர்த்துக்கொண்டு அபோகி பரிவார சம்பத்துக்காரராக இருக்கிறார் இவருக்கு இன்னும் என்ன லக்ஷணங்கள் இருக்கின்றன சிஷ்ய கூட்டத்தையே செல்வமாக கொண்ட இவர் செல்வங்களை எல்லாம் துச்சமாக தூக்கி எறிந்தவர் இவர் நிரஸ்த பூதி பூதி என்றால் செல்வம் நிரஸ்த என்பது வேண்டாமென்று தூக்கி எறிவதை குறிக்கும் இப்படி இருப்பதிலும் இவர் கைலாச சங்கரருக்கு நேர் வித்தியாசமாயிருக்கிறார் இவர் பூதியை வேண்டாமென்று தள்ளுகிறார் என்றால் அவரோ பூதியை வேணும் வேணும் என்று வாரி பூசிக்கொள்கிறார் பூதி என்றால் இந்த இடத்தில் விபூதி என்று அர்த்தம் பூதி என்று சொன்னாலே போதும் வி சேர்ப்பது விசேஷணத்தை குறிப்பதற்குத்தான் பூதி அல்லது விபூதி என்பதற்கு திருநீரு என்றும் அர்த்தம் அஷ்டமா சித்தி என்னும் எட்டுக்கும் கூட விபூதிகள் என்றுதான் பெயர் இந்த இரண்டு அர்த்தத்திலுமே விபூதி விபூதிமயராக இருக்கிறார் காடுடைய சுடலை பூசி என்று முதல் தேவார பாட்டிலேயே சொல்லியிருப்பது போல அவர் சர்வாங்கமும் விபூதி பூஷணராக இருப்பதில் பிரியர் அதோடு அஷ்ட சித்திகள் என்கிற அற்புத சக்திகளுக்கு உறைவிடமாகவும் பரமசிவனையே சொல்வது வழக்கம் அஷ்ட சித்தி அஷ்ட விபூதி என்பது போல அந்த எட்டும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்றும் சொல்லப்படும் ஐஸ்வர்யம் என்பதற்கு அர்த்தமே ஈஸ்வரனுக்கு உரியது என்பதுதான் ஞானஸ்வரூபமான தட்சிணாமூர்த்தியை ஆச்சாரியால் ஸ்துதித்து முடிக்கிறபோது கூட அவரது உபாசனா பழனாக இந்த விபூதிகளுக்கெல்லாம் மேலான மகாவிபூதியான சர்வத்ம பாவம் அத்வைத ஞானம் உண்டாவதோடு கூட எட்டாக பரிணமித்துள்ள இந்த ஐஸ்வர்ய விபூதிகளும் சித்திக்கும் என்று சொல்லியிருக்கிறார் சித்தியேத் தத் அஷ்டதா பரிணதம் சைஸ்வரியம் ச ஐஸ்வரியம் அவ்வியாகதம் ஆகக்கூடி திருநீற்று பூதியானாலும் சரி சித்திகளான பூதியானாலும் சரி இரண்டும் கைலாச சங்கரரோடு பிரிக்க முடியாமல் சேர்ந்திருப்பவை ஆனால் அவதார சங்கரரோ பூதியை தூக்கி எரிந்த நிரஸ்த பூதியாயிருக்கிறார் இங்கே பூதி என்பது பொருட்செல்வத்தை குறிப்பதென்று ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் ஹரஹரஸ் ஷங்கர ஜெய் ஜெயஸ் ஷங்கர ஹரஹரஸ் ஷங்கர ஜெய் ஜெயஷ் ஷங்கர இது இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகா மகிமை ஆன்மீக கதைகள் ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ